ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங் எனப்படும் RSS அமைப்பின் நூற்றாண்டு விழா புதுதில்லியில் இன்று கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் பிரதமர் narendramodi பங்கேற்று RSS அமைப்பின் சேவையை போற்றும் வகையிலான சிறப்பு அஞ்சல் தலை மற்றும் நாணயத்தை வெளியிட்டார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், RSS அமைப்பின் பல்வேறு துணை அமைப்புகள் நாட்டுக்கு தொண்டாற்றி வருவதாக கூறினார். RSS அமைப்பில் உள்ள துணை அமைப்புகளின் எவ்விதமான முரண்பாடோ பிரிவினையோ இருந்தது இல்லை என்று குறிப்பிட்ட பிரதமர், அனைத்து துணை அமைப்புகளும் முதலில் நாடு என்ற குறிக்கோளுடன் செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். இன்று வெளியிடப்பட்ட 100 ரூபாய் சிறப்பு நாணயத்தின் ஒரு பக்கத்தில் தேசிய முத்திரையும் மற்றொரு பக்கத்தில் சிங்கத்தின் மீது அமர்ந்துள்ள பாரத மாதாவின் தோற்றமும் இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்த பிரதமர், நாடு சுதந்திரம் அடைந்த பின் பாரத மாதாவின் தோற்றம் இடம்பெறும் முதல் நாணயம் இதுதான் என அவர் கூறினார். மத்திய அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத், தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா உள்ளிட்டோர் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். வங்கிகளுக்கு வழங்கப்படும் குறுகிய கால கடன்களுக்கான ரெப்போ வட்டி விகிதத்தில் எந்தவித மாற்றமும் இல்லை என்று இந்திய ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. இந்த வட்டி விகிதம் 5.5% நீடிக்கிறது என மும்பையில் செய்தியாளர்களிடம் பேசிய ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா தெரிவித்தார். இதேபோல் அனைத்து வட்டி விகிதங்களும் மாற்றமின்றி நீடிப்பதாக அவர் கூறினார். பணவீக்கம் தொடர்ந்து குறைந்து வருவதாக அவர் தெரிவித்தார். அடுத்த ஆண்டுக்கான மொத்த உள்நாட்டு உற்பத்தி 6.8% இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளதாக மல்ஹோத்ரா கூறினார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் 98வது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி சென்னை அடையாறில் உள்ள அவரது மணிமண்டபத்தில் அமைக்கப்பட்டுள்ள சிலைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் KN Nehru, மு.பெ. சுவாமிநாதன், மா. சுப்பிரமணியன், ரகுபதி, சேகர்பாபு உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் நடிகர் பிரபு, விக்ரம் பிரபு உள்ளிட்ட சிவாஜி கணேசனின் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். ஏராளமான ரசிகர்கள் மற்றும் திரைத்துறையைச் சேர்ந்தவர்களும் சிவாஜிக்கு மரியாதை செலுத்தினர். நவராத்திரி விழாவின் 9ஆம் நாளான இன்று ஆயுத பூஜையை முன்னிட்டு தமிழக ஆளுநர் RN Ravi, தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோர் தங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். தமிழக ஆளுநர் RN Ravi வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், சரஸ்வதி தேவி நம் மனதை அறிவு மற்றும் ஞானத்தால் ஒளிரச் செய்யட்டும் என்று கூறியுள்ளார். அறியாமையை அகற்றி கருணை மற்றும் நீதியை வளர்த்து படைப்பாற்றல் மற்றும் உறுதியை பெருக்கி 2047ஆம் ஆண்டுக்குள் ஒரு புதுமையான மற்றும் உள்ளடக்கிய பாரதத்தை உருவாக்குவோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், கல்வி, செல்வம், வீரம் என மூன்றையும் தரும் தெய்வங்களை இத்திருநாளில் வணங்குகிறோம் என்று தெரிவித்துள்ளார். தேசத்தின் பரிமாணத்தை ஏற்றமிக்கதாய் எடுத்துச் செல்வதற்கு அடிப்படையான கல்வியிலும் தங்களது தொழில் மற்றும் உழைப்பின் மூலமாக பொருளாதார ஏற்றத்தை உருவாக்கும் உழைப்போர் வாழ்விலும் அனைத்து நன்மைகளும் வந்து சேர இறைவனை வேண்டுவதாக அவர் கூறியுள்ளார்.
போராடும் வருவாய்த்துறை ஊழியர்களை தண்டிப்பதை தவிர்த்துவிட்டு நெருக்கடிகளை களைய வேண்டுமென பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம்களில் பணியாற்றக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு கூடுதல் வேலைப்பளு ஏற்படுவதாக கூறி சுமார் 42,000 ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். அரசு துறைகளில் ஆட்கள் பற்றாக்குறை இருப்பதால் வழக்கமாக அந்தந்த அலுவலகங்களில் நடைபெற வேண்டிய பணிகள் பாதிக்கப்படுவதை சுட்டிக்காட்டியுள்ள ராமதாஸ், ஊழியர்களின் பிரச்சினைகளை சரி செய்யாமல் போராடுபவர்களை தண்டிப்பது சரியானதல்ல என்றும் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் சுங்கவரிகள் மூலம் வரும் வருமானம் முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகரித்திருப்பதாகவும் இந்த நிதி அதிக போர்க்கப்பல்களை வாங்க போதுமானது என்றும் அந்நாட்டு அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். சுங்கவரி விதிக்கும் தனது வர்த்தக கொள்கையை தொடர்ந்து நியாயப்படுத்தி வரும் அவர் அண்மையில் நடந்த ஒரு நிகழ்வில் சுங்கவரிதான் தனக்கு மிகவும் பிடித்த வார்த்தை என்று குறிப்பிட்டார். சுங்கவரிகள் மூலம் அமெரிக்கா கோடிக்கணக்கான டாலர்களை ஈட்டி வருவதாகவும் நாடு மீண்டும் மிகச் செல்வந்த நாடாக மாறி வருவதாகவும் அவர் பெருமிதம் தெரிவித்தார். மற்ற நாடுகள் பல ஆண்டுகளாக தங்களை சாதகமாக பயன்படுத்திக் கொண்டன என்றும் இப்போது அவர்களை அமெரிக்கா நியாயமாக நடத்துகிறது என்றும் ட்ரம்ப் கூறினார். சுங்கவரி தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருந்தாலும் இந்த நடவடிக்கை அமெரிக்காவின் செல்வத்தை அதிகரிக்கும் என்ற நம்பிக்கை தனக்கு இருப்பதாக அவர் மேலும் கூறினார். ஜப்பான் ஓபன் டென்னிஸ் இறுதிப் போட்டியில் ஸ்பெயின் வீரர் கார்லோஸ் அல்காரஸ் சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளார். டோக்கியோவில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் அல்காரஸ் அமெரிக்க வீரர் டெய்லர் ஃபிரிட்ஸை 6-4, 6-4 என்ற செட் கணக்கில் வீழ்த்தி பட்டத்தை வென்றார். இந்த போட்டியில் அல்காரஸ் துடிப்புடன் விளையாடி தனது ஆட்டத்திறனை வெளிப்படுத்தி பட்டத்தை வென்றிருக்கிறார். இந்த வெற்றியின் மூலம் அல்காரஸ் நடப்பு பருவத்தில் தனது 8 சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியிருக்கிறார். இதில் கிராண்ட்ஸ்லாம் போட்டிகளும் மாஸ்டர்ஸ் போட்டிகளும் அடங்கும்.